தம்பி ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. சரி போய் கூப்பிட்டு வரலான்னு தான் கிளம்பி போயிருந்தோம். அம்மா வீடு, தங்கச்சி வீடு, அக்கா வீடு எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்குது. ஒரு தெரு தள்ளி அப்படியே இருக்கும். இன்றைக்கி சமையல் தங்கச்சி எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க அக்கான்னு சொல்லியிருந்துச்சு. அது ஆஃப் டே வேலைக்கு போயிடுச்சு. நான் தான் அதுக்கப்புறம் போயிட்டு பிரியாணி ஒயிட் ரைஸ் மட்டும் நான் சமைச்சேன். அது சிக்கன் கிரேவி ரசம் எல்லாம் வச்சுட்டு தான் போயிருந்துச்சு. இதை மட்டும் நீ செஞ்சு வச்சுருங்க அக்கான்னுச்சு. சரின்ட்டேன். பிரியாணி டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும் போல் தெரியுது எனக்கு பார்க்கையிலேயே. ஊருக்கு போனால் எங்கேயாச்சும் ஒரு வீட்டில் ஒரு வேளை சாப்பாடு முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிடுவோம். அவ்வளோதான் சாப்பிட முடியும். நம்ம போகிறதே மதியத்துக்கு மேலே ஆகி போயிடுது. அப்படியே முடிச்சுட்டு ஒரு ஆறு மணி டைம் போல் சாயந்தரமாக கிளம்பிடுவோம். பிரியாணி தம் பிரியாணி தான் போனேன். தண்ணி இருக்கும்போதே நம்ம கீழே அடியில் தோசைக்கல்ல வச்சு நம்ம பிரியாணி சட்டி வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா வந்துடும். கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வச்சுருந்துச்சு. என் தங்கச்சி தான் வச்சுருக்கு கிரேவி. எங்கள் ஊரில் மாம்பழம் ரேட்டெல்லாம் ரொம்ப மலிவாக தான் இருக்கும். அதனால் மாம்பழம் வாங்கி வச்சுருந்தாங்க அம்மா, கொடுத்து விட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி.